தமிழ் மற்றும் மலையாள படங்களில் நடித்த பிரபல நடிகை மீரா நந்தனுக்கு முப்பத்து மூன்று வயதில் திருமணம் நடைபெற்றுள்ளது. அவரை பற்றிய சில சுவாரஸ்ய தகவல்களை இங்கு பார்க்கலாம். கொச்சியில் Elamakkara பகுதியில் வசிக்கும் nandakumar மற்றும் மாயா தம்பதிக்கு மூத்த மகளாக பிறந்தவர் meera nandan. இவரது இளைய சகோதரர் arjun nandakumar திரைப்பட நடிகர் ஆவார். டிவியில் மியூசிக் ரியாலிட்டி ஷோவுக்கு போட்டியாளராக சென்ற மீராவை நிகழ்ச்சி தொகுப்பாளராக தேர்வு செய்தனர். பிறகு பிரபலமான சேனல்களில் தொகுப்பாளராக பணியாற்றத் தொடங்கினார். இரண்டாயிரத்து எட்டில் லால் ஜோஸ் இயக்கிய முல்லா திரைப்படம் மூலம் கதாநாயகியாக மலையாள சினிமாவில் கால்பதித்தார். முதல் படத்தில் போல்டான கதாபாத்திரத்தை சிறப்பாக கையாண்ட மீராவுக்கு பாராட்டுக்கள் குவிந்தது. அடுத்த ஆண்டே தமிழில் வால்மீகி எனும் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அவரது நடிப்பு திரைத்துறையால் கவனிக்கப்பட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா என ஆகிய மொழிகளில் பட வாய்ப்புகள் குவிய தொடங்கியது. மியூசிக் மீது அதிக ஆர்வம் கொண்ட மீரா அவரது நடித்த படங்களில் சில பாடல்கள் பாடியுள்ளார். இதுதவிர மலையாளத்தில் ஏராளமான மியூசிக் ஆல்பங்களிலும் பாடியுள்ளார். இரண்டாயிரத்து பதினான்கில் துபாயில் குடியேறிய meera nandan ரேடியாக ஜாக்கி பணியில் சேர்ந்தார். ஆனால் ஆர்ஜே ஆக பணியாற்றிக் கொண்டே திரைப்படங்களிலும் நடித்து வந்தார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் இருபத்தொன்பது அன்று ஸ்ரீஜு என்பவரை meera nandan திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடியின் திருமணம் கேரளாவில் உள்ள குருவாயூர் கோயிலில் நடந்தது. ஸ்ரீஜு லண்டனில் கணக்காளராக பணிபுரிந்து வருகிறார்.